இன்னைக்கு நம்ம செய்யற மாதிரி இன்னைக்கு நமக்கு என்ன வேலைங்க? யாரா என்னடா தப்பு பண்றான் அப்படின்னு தேடிக்கிட்டே இருக்க வேண்டியது. உடனே அவன் சலஃபி இல்லை, உடனே அவன் அஹ்லஹதீஸ் இல்லை, உடனே அவன் ஜமாத்தில் இல்லை. என்கிட்ட நிறைய பேர் வந்து சொன்னாங்க, எங்க ஜமாத்துல சேர்ந்துருங்களேன், எங்க ஜமாத்துல சேர்ந்துருங்களேன்னு சொல்லிட்டு. நான் கேட்டேன், இது என்னடா புது ஜமாத்தா இருக்குன்னு. நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லீம்னு ஒரு ஜமாத்து சொல்லிட்டாங்க. என்ன எல்லாம் உம்மத்து, களிமா சொல்லிட்டா உம்மத்து, நீனும் உம்மத்து, நானும் உம்மத்து. நமக்கு அமீர் இருந்தாருன்னா பைய செஞ்சு கொடுக்க போறோம், இல்லைன்னா பேசாம இருக்க போறோம், எல்லாரும் ஒன்னா இருக்க போறோம். சரி, இப்ப நான் உங்களுக்கு வந்து உங்க ஜமாத்துன்னுட்டா என்ன ஆயிடுச்சு? எங்க ஜமாத் ஐடி கார்டு கொடுத்துருவோம். அப்படியா, சரி, ஐடி கார்டு கிடைச்சு. இந்த ஐடி கார்டு வச்சு நான் சொர்க்கத்துக்கு போயிட முடியுமா? எனக்கு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் கிடைக்குமா? எனக்கு ஏதாவது கபூர்ல விசாரணை கம்மியாகுமா? இந்த ஐடி கார்டை வச்சு மார்க்க ரீதியா எனக்கு என்ன ஃபாய்தா? உன் அக்கீதா என் அக்கீதா ஒன்னா இல்லையா? சொல்லுங்க. ஒரே அக்கீதா. நீ சொல்ற குர்ஆன் ஆயத்தை நானும் சொல்றேன், நீ சொல்ற ஹதீஸ நானும் ஹதீஸுங்கிறேன். உன் மன்ஹஜ் என் மன்ஹஜ், உன் அக்கீதா என் அக்கீதா. நீ அபூபக்கரை ஏத்துக்கிற, நானும் அபூபக்கரை ஏத்துக்கிறேன், நீனும் உமரை ஏத்துக்கிற, நானும் உமரை ஏத்துக்கிறேன். வேற எதுக்கு நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு இன்னொரு பேரு? எதுக்கு இந்த ஐடென்டி கார்டு? சரி, அப்புறம் ஓகே, அப்புறம் ஒரு பேப்பர் நிறைய. இதெல்லாம் என்னங்க? இதெல்லாம் இந்த ஜமாத்துடைய சட்டம். சரி, ஓகே, இந்த சட்டத்தை நான் மீறி விட்டால் என்ன செய்வீர்கள்? ஜமாத்தை விட்டு நீக்கி விடுவோம். ஜமாத்தை விட்டு. அப்ப நீங்கள் என்னை ஜமாத்தை விட்டு நீக்கிவிட்டால் நான் எங்கே செல்வேன்? நரகமா சொர்க்கமா? எனக்கு பாவ மன்னிப்பு இருக்கிறதா இல்லையா? என் கேள்வி, நான் ஒரு பாமரனா? மை ஜாஹில் ஆத்மி, ஆம் ஆத்மி பாய், முஜுக்கு ஷக்காத்தா ஜவாப். நான் தப்பு செஞ்சுட்டேன், ஜமாத்தை விட்டு நீக்கிட்டீங்க, இப்ப நான் முஸ்லீமா இருக்கனா இல்லையா? நான் உம்மத்தை முஸ்லீமானா இருக்கனா இல்லையா? சரி, அப்ப நான் ஒரு தப்புக்காக வேண்டி உன் ஜமாத்தை விட்டு நீ என்ன நீக்கிட்டா நான் இப்ப இந்த ஜமாத்துல சேர்ந்து என்ன பிரயோஜனம்? எனக்கு என்ன ஃபாய்தா இருந்துச்சு? நீ கொடுக்கக்கூடிய ஒரு செக்ரட்டரி அல்லது ஒரு பேச்சாளர் அல்லது ஒரு தாயிங்கிற அந்த பதவியை வச்சு நான் அல்லாஹ்விடத்துல ஏதாவது டிமாண்ட் பண்ண முடியுமா? ஏதாவது பண்ண முடியுமா? புரியுதா உங்களுக்கு? இப்ப இன்னைக்கு என்ன பிரச்சனை? நம்ம பிரச்சனைன்னு சொன்னா, நாம் உருவாக்கிய பெயர்களை கொண்டு இன்று நாம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம்.
நாம் உருவாக்கிய பெயர்களை கொண்டு நாம் சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறோம். நம்ம இணைக்கிறதுக்கு வேலை பார்க்கல. சலஃபினா யாருங்க? அஹ்லஹதீஸ்னா யாரு? யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸுகளின்படிதான் மார்க்கம், அதுதான் மார்க்கம், சஹீஹான ஹதீஸ் தான் மார்க்கம், மனிதர்களின் கருத்துகள் மார்க்கம் இல்லை என்று யார் நம்புறாங்களோ அவன் அஹ்லஹதீஸ். அவனுக்கு தான் அஹ்லஹதீஸ்னு தெரியாட்டியும் அவன் அஹ்லஹதீஸ் தான் இல்லையா? அப்படியா? இதுல மாற்று கருத்தா இருக்கு. இப்ப ஒருத்தர் சஹீஹான ஹதீஸின் படிதான் நான் அமல் செய்வேங்கிறாரு. அவர் தன்னை அஹ்ல ஹதீஸ்னு சொல்லிக்க தெரியல, அதனால அவர் அஹ்ல ஹதீஸ் இல்லையா? முஸ்லிம்னு சொல்லிக்கிறார் அவர். புரியுதா இல்லையா? அவர் அஹ்ல ஹதீஸ் தான், அவர் அஹ்ல ஹதீஸ். ஒருத்தர் சஹாபாக்கள் எந்த வழியில் மார்க்கத்தில் சென்றார்களோ அந்த வழியில் நான் போவேன். சஹாபாக்களுடைய காலத்தில் இல்லாத பிரிவினைகள் எதுவெல்லாம் பிற்காலத்தில் உருவானவோ அந்த பிரிவினைகளில் நான் சேர மாட்டேன்கிறார். அவர் சலஃபியா இல்லையா? சலஃபி, அதுதான் சலஃபி. நீ புதுசா ஒரு ஆலிம் சாவை கூட்டிட்டு வந்துகிட்டு அந்த ஆலிம் சாவை உனக்கு தெரியுமா? தெரியாது. அப்ப நீ சலஃபி கிடையாது. அந்த ஆலிம் சாட்ட நீ படிச்சிருக்கியா? படிக்கல. நீ எந்த ஆலிம் சாட்ட படிச்ச? இந்த ஆலிம் சாட்ட படிச்ச. அந்த ஆலிம் சாக்கு தஸ்கியா இருக்கா? தஸ்கியானா என்ன? ரெக்கமெண்டேஷன். அவர் வந்து பாடம் சொல்லி கொடுக்கலாம், அவர் சரியானவர் என்பதற்கு தஸ்கியா இருக்கா? நான் கேட்கிறேன், அடையே யாருக்குடா யாரு தஸ்கியா கொடுக்கிறது? ஃபலா துஸக்கு அன்ஃபுஸக்கும் ஹுவ அஅலமு பிமன் இத்தகா. உங்களை நீங்களே பீத்திக் கொள்ளாதீர்கள், தக்வா உள்ளவர்கள் யார் என்று அல்லாஹ் அறிந்தவன். தஸ்கியா செய்யக்கூடிய வேலை நபிக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்குது. யாருக்கு இருக்குது அதிகாரம்? தஸ்கியா கொடுக்கக்கூடிய அதிகாரம் அல்லாஹ்வுடைய தூதருக்கு. ஏன்னா அவருக்கு தான் வஹி வரும், அவருக்கு தான் தெரியும் ஒருத்தன் பொய்யனா தப்பானவனா உண்மையானவனான்னு சொல்லி. அஃபல்லாஹு அன் கலிமா அதின்த லஹும் ஹத்தா யதபய்யன லக்கல்லதீன ஸதகு வ தஅலமல் காதிபீன். ஹுவ அல்லதீ பஅஸ ஃபில் உம்மீன ரசூலன் மின்ஹும் யத்லு அலைஹிம் ஆயாத்திஹி வ யுஸக்கீஹிம். ரசூலுல்லாஹ் மட்டும்தான் சொல்ல முடியும் அபூபக்கர் ஈமானால் உயர்ந்தவர், உமர் அவருடைய நாவிலே சத்தியம் பேசும், அலி இப்படிப்பட்டவர், உஸ்மான் இப்படிப்பட்டவர், அப்துல்லா இப்னு மஸ்ஊத் இப்படிப்பட்டவர், ஜைத் இப்னு சாபித் இப்படிப்பட்டவர், உபை இப்னு கஅப் இப்படிப்பட்டவர் என்று புகழ்வதற்குரிய அதிகாரம் யாருக்கு இருக்கிறது? யார் மீது வஹி இறங்கி கொண்டிருந்ததோ அந்த தூதருக்கு மட்டும்தான் உண்டு.
அதுக்கு பிறகு உங்களை பற்றி என்னை பற்றி நீங்க யாரையாவது சொல்லணுமா சொல்லுங்க. அஹ்சிபு ஃபுலானன் கதா வ கதா லா உஸக்கி அலல்லாஹி அஹதன், இன்னாரை நான் இப்படி இப்படி எண்ணுகிறேன், அவ்வளவுதான். எப்படி எப்படின்னு கூட சொல்லக்கூடாது. இப்படி இப்படி எண்ணுகிறேன், நான் அவரை அல்லாஹ்வின் முன்னால் பரிசுத்தப்படுத்த மாட்டேன், அவரை விசாரிக்க அல்லாஹ் போதுமான, அவ்வளவுதான் சொல்லணும். அதை விட்டுவிட்டு அவராகப்பட்டவர் எப்படிப்பட்டவர் என்றால் அவர்தான் உலகத்திற்கே சலஃபியத்தின் கொடியை ஏந்தியவர், அவரை அறியாதவர் சலஃபி இல்லை, அவரிடத்திலே படிக்காதவர் சலஃபி இல்லை, அவர்தான் நேராக ரசூலுல்லாஹ்விடம் அப்படியே செயினில் போகக்கூடியவர். அட, உனக்கும் சூஃபிக்கு என்னடா வித்தியாசம் இருக்கு இப்ப? உனக்கும் இந்த தரிகா பசங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? புரியல நான் சொல்றது. இந்த தரிகாக்காரனும் இருக்காங்கல்ல, தரிகா, இவங்க என்ன சொல்லுவாங்க? ஏ எங்க களிப்பாட்டவா, எங்க ஷேக்கிட்டவா, எங்க ஷேக் அவர் ஷேக், அவர் ஷேக் அவர் ஷேக், அவர் ஷேக் அவர் ஷேக், அப்படியே நேரா ஹசன் பஸ்ரி நேரா அலி ரதியல்லாஹு கொண்டு போய் ஜாயின் பண்ணி அப்படியே உங்களை ரசூல்லாட்ட ஜாயின் பண்ணிடுவாங்க. இன்னைக்கு சலஃபு மன்ஹஜில அஹ்ல ஹதீஸ் மன்ஹஜில இன்னொரு தரிகாவை சூஃபிசத்தை கொண்டாந்து சேர்த்து விட்டாங்க. எல்லா உலமாக்களையும் மதிங்க, எல்லா முஹத்தீசுகளை மதிங்க. யார் எந்த அளவுக்கு குர்ஆன் சுன்னாவுக்கு கட்டுப்படக்கூடியவர்களாக இருந்தார்களோ அவர்கள் அந்த அளவு போற்றத்தக்கவர்கள். யார் எந்த அளவு இந்த உம்மத்துக்கு சேவை செய்தார்களோ அவர்கள் அந்த அளவு போற்றத்தக்கவர்கள். அவர்களிடத்திலே நல்லது இருந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள், அவர்களிடத்திலே தவறு இருந்தால் சுட்டி காட்டுங்கள், முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். ஒருவரை ரசூலாக ஆக்குவதற்கு நமக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது? எப்படி ஆக்க முடியும்? இவர் சொன்னாதான் நான் இவர்கிட்ட கல்வி படிப்பேன், இல்லைன்னா எடுத்துக்க மாட்டேன்னா அப்ப நீ இவரை ரசூல் ஆக்கிட்ட, இவரை நீ ரசூல் ஆக்கிட்ட நீனு. புரியல இன்னைக்கு உம்மத்து. அன்பான